மூணு நாளாக சேர்த்து வச்ச பழம். இப்போது பேஷன் ஃப்ரூட்டுக்கு வந்து லெமன் மின்ட் போட்டு சூப்பராக ஒரு ஜூஸ் பண்ணுறேன். குத்தி தான் நல்லா வாசனையாக இருக்கும்.
இது பார்த்தே ஒரு அழகான
இதுக்கு வந்து நிறைய சுகர் போடணும், ஏன்னா புளிக்கும். உப்பு கொஞ்சம். இப்போ மின்ட்டு இது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நாளே போதும், அதை கசக்குனாலே. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி அரைச்சாச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ண போகிறேன். லெமன் பிழிய போகிறோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஊற்றி கொடுத்துடலாம். ஜூஸ் பாருங்கள், எல்லாருக்கும் நல்லா. ம்
சூப்பர்.
ம் நல்லா இருக்கு.
ம் ம்.
இதுவும் ரெண்டும் கலந்து நல்லா இருக்கும்.
பேஷன் ஃப்ளேவர் சேர்ந்த ஒரு புது க ஸ்மெல்.